நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தமிழகத்திலே ஒரு துயரம் தோய்ந்த செய்தி ஒன்று வந்திருக்கிறது. தமிழகம் கரூரிலே வேலுச்சாமிபுரத்திலே 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நண்பர்களே, நடிகர் விஜயின் அரசியல் கூட்டத்திலே கலந்து கொண்ட பலரும் உயிரிழந்திருப்பது என்பது துரதிருஷ்டமான விடயம். அதாவது உண்மை நண்பர்களே, இதற்கு முற்றுமுழுதாக காரணம் நடிகர் விஜய் தான். அதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. என்று சொன்னால் விஜயின் அரசியல் பிரவேசம் தொடர்பிலே பல்வேறுபட்ட இடங்களிலும் பல்வேறுபட்ட காலங்களிலும் பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நடிகர் விஜய் என்பவர் வெறுமனே அரசியலுக்கு வரவில்லை, பலமான கரம் அவருக்கு பின்னால் இருக்கிறது என்பது முக்கியமான விடயம். அது பாரதிய ஜனதா கட்சியாக கூட இருக்கலாம், பலமான கரம் இருக்கிறது. இவ்வளவு காலமும் அவர்கள் விஜயின் கட்டுப்பாடு என்பது முழுமையாக சந்திரசேகர் தந்தையின் கட்டுப்பாட்டில் விஜய் இருக்கிறார். விஜய் சுயமாக சிந்திப்பவர் அல்ல, அப்படியாகத்தான் பதிவாகி இருக்கிறார். கடந்த காலங்களில் சந்திரசேகரன் கரத்தோடு தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஜெயலலிதா எடுத்திருந்த காலத்தில் கூட அவர் ஜெயலலிதாவோடு கைகோர்த்து பயணித்திருந்தார். என்று சொன்னால் ஜெயலலிதா ஆட்சியில் இருப்பவர் அவரோடு கரம் கோர்த்தால் தான் அவருடைய படங்கள் வரும், அரசியல் சலுகைகள் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே நடிகர் விஜய் பயணித்தவர். மாற்று கருத்துக்கு இடமில்லை, மறுப்பதற்கும் இடமில்லை. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கரூரிலே அவர் குறிப்பாக சனிக்கிழமையில் மாத்திரம் பிரச்சாரத்தை செய்கிறார் என்பது முக்கியமான விடயம். அதிலே பலரும் பல விதமான கேள்விகளை எழுப்பலாம். அதை இரண்டு விதமாக பார்க்கலாம். திங்களிலிருந்து வெள்ளி வரை அரச இந்த வேலை நாள் சனிக்கிழமை பயணிக்கிறார் என்றால் சனிக்கிழமை பயணித்தே ஞாயிற்றுக்கிழமை பயணிக்கக்கூடாத கேள்வி இருக்கிறது. தமிழகத்திலே அவர்கள் அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஜோதிடத்தை அதிகமாக நம்புவார்கள். ஜோதிடத்தை அதிகமாக நம்புகின்றபடியாலே சில வேளைகளிலே அவர் ஜோதிடர் சொன்ன நிலைப்பாட்டை முன்னெடுத்திருக்கலாம். அதே நேரம் விஜய் என்பவர் அவராக அரசியலுக்கு வரவில்லை, அவருடைய வீட்டு காசோடு அரசியலுக்கு வரவில்லை. அது பலமாக தெரிந்த விடயம். எப்பொழுதும் பொதுமக்களுக்காக நடிகர் விஜயோ அவருடைய அப்பா சந்திரசேகரோ பலமாக பணத்தை கொட்டியவர்கள் அல்ல, விஜயகாந்தை போல கொட்டியவர்கள் அல்ல. அவர்கள் முற்றுமுழுதாக சுயநலப்போக்கிலே பயணித்தவர்கள், சந்திரசேகர் கூட. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கு பின்னால் பலமான கரம் இருக்கிறது என்பது முக்கியமான விடயம். அப்படி பார்க்கின்ற பொழுது நடிகர் விஜய் இவர் மதியம் 12 மணிக்கு தான் நாமக்கலுக்கு வருவதாக இருந்தது. ஆனால் நடிகர் விஜய் வரும்போது 7 மணி. அதாவது நடிகர் விஜய் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமக்கல்லிலே பயணித்து விட்டு தான் கரூருக்கு வந்திருக்கிறார். 12 மணிக்கெல்லாம் வந்து விடுவார் அறிவித்த போது நாமக்கல்லிலே பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு அவர் வந்த பொழுது 7 மணி ஆகிவிட்டது. சரியான சனக்கூட்டம். நடிகர் விஜய் 12 மணிக்கு வருவார் என்று அறிவிக்கப்பட்ட அடிப்படையில் 12 மணியிலிருந்து சனக்கூட்டம் நின்றது. சனக்கூட்டம் நின்றது. அதிலே அவருடைய வாகனம் 1.5 கிலோமீட்டரை 1.5 மணித்தியாலத்தில் கடந்திருக்கிறா சரியான சனக்கூட்டம். அதிலே காவல்துறையினர் சொல்கிறார்கள் 10,000 பேர் தான் கலந்து கொள்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் 27,000 பேர் வந்திருக்கிறார்கள். 500 காவல்துறையினர் தடுத்து நிறுத்த 500 காவல்துறையினரை பாதுகாப்பு வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நடிகர் விஜயின் முகாமைத்துவமற்ற செயற்பாடு தான் இந்த உயிரிழப்புக்கு முற்றுமுழுதான காரணம். கடந்த காலங்களிலே திறந்த விளையாட்டு மைதானங்களிலே பிரச்சார கூட்டங்களை நடத்தினார்கள். அது பரவாயில்லை, அதிலும் பல்வேறுபட்ட குறைபாடுகள். ஆனால் இப்படியான திறந்த இடங்களுக்கு விஜய் வருவது என்பது வந்து ஏனென்று சொன்னால், நடிகர் விஜய் உடனே படத்தில் நடிச்சு கொண்டிருக்குள்ள அரசியலுக்கு வந்துட்டார். ஏனால் நடிகர் விஜய்க்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர் படத்தில் நடிச்சா போலே படத்தை விட்டு போட்டு இங்க வந்தவர் அரசியல் உடனே. ஏன்னா படத்தில் நடிக்காம இருந்து போட்டு ஒரு பிரேக் எடுத்து கூட அரசியலுக்கு வந்திருந்தா அவருக்கு இவ்வளவு சன கூட்டம் வந்திருக்க மாட்டா கேள்வி. நடிகர் விஜய்க்கு பலமான ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அதிலே பார்க்கின்ற பொழுது ஒரு முகாமைத்துவமற்ற செயற்பாட்டானாலே இன்றைக்கு 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலே 8 சிறுவர்கள், 16 பெண்கள் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்படுகிறது தரவுகள். அப்ப இதை பார்க்கின்ற பொழுது தமிழக அரசு ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. தமிழக அரசு அறிவித்திருக்கிறது 10 லட்சம் ரூபாய் உயிரிழந்த குடும்பங்களுக்கு வழங்குவதாகவும், இப்பொழுது சிகிச்சை போவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்குவதாகவும் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் நான் சொன்னேன் பல இடங்களிலே நடிகர் விஜயானவர் தனது சொந்த பணத்தை எப்பொழுதும் அதிகமான அளவு வழங்கியதில்லை, மக்களுக்கு சுயமாக வழங்கியதில்லை. சில சில இடங்கள் தெளித்திருந்தாலும் சுயமாக நடிகர் விஜயோ சந்திரசேகரோ வழங்கியதில்லை. அவர்களுக்கு அந்த மனதும் இல்லை. இது பகிரங்கமான விமர்சனம். ஆனால் உயிரிழந்திருக்கின்ற தருணத்தில் அவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு கூட ஒரு 10 ரூபாய் பணத்தை கூட கொடுக்கவில்லை. அரசாங்கமும் ஸ்டாலின் பாட்டி அப்படி ஸ்டாலின் பாட்டியும் அவர்கள் அரசாங்க பணத்தை தான் செலவழிக்கிறார்கள். நண்பர்களே, இந்த இடத்துல பாருங்க, இதுல பாதிக்கப்படுபவர்கள் யாருன்னா சாதாரண பொதுமக்கள். ஏன்னால் நடிகர் விஜய் வருவார் கூட ஒரு பிம்பம் இருக்கு, மக்களுக்கு பார்க்க வேணும். விஜய் நாங்கள் நேரடியாக பார்த்துடணும்னு மக்களுக்கு ஆசை இருக்கும். அதான் ஏன் அது இதுவும் நடிகர் விஜயோட சூழ்ச்சி தான். பிரச்சார கூட்டங்களை அவருக்கு நடத்தினால் பெரிய திடல்களை அமைத்து நடத்தினால் பல கோடிக்கணக்கான பணம் செலவாகும் என்ற அடிப்படையில் தான் அதை தவிர்க்கும் முகமாக ஓசையில வட சுடலாம் என்று தான் நடிகர் விஜய் வந்து இந்த வேலைகளை செய்து முகாமைத்துவமற்ற செயற்பாடு. கடந்த காலங்களில் செய்யும் போது கூட பலரும் விமர்சித்தார்கள். அதாவது ஒரு பேருந்தை அரேஞ்ச் பண்ணியாச்சு, ஒரு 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 பேருந்து ஒரு பஸ்ஸை வந்து ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறம் அது ரெண்டு கதைக்கிறது வந்து அவருக்கு செலவில்லை பெருசா, ஒரு பஸ்ஸை பயன்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் சாதாரண பொதுமக்கள் தண்ணியும் இல்லை, ஒரு பொது கழிப்பிடம் இல்லை, ஒரு உணவு இல்லை. அதாவது நண்பகல் 12 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் ஏறத்தாழ 6 தொடக்கம் 7 மணித்தியாலும் அவர்கள் நின்றிருக்கிறார்கள். ஒரு முகாமைத்துவமற்ற செயற்பாடு. இப்படியான கூட்டங்களுக்கு தமிழக அரசு அனுமதி வழங்காவிட்டால் என்ன சொல்வார்கள் என்றால் தமிழக அரசு வந்து அரசியல் ரீதியாக செயற்படுகிறது என்று சொல்லி. ஆனால் நடிகர் விஜய் இனியும் திருந்த வேணும். நான் கடந்த காலங்களில் சொன்ன நடிகர் விஜய் வந்து அவருக்கான ஒரு பிம்பம் 4லேருந்து 5 சீட்டு ஆசனங்களை கிடைக்கக்கூடும். நடிகர் விஜயை விட வேறாக்கள் தெரிஞ்சாக்கள் இந்த களத்தில் இறங்க இல்லை.
தொண்டர் நிர்வாகிகளை மற்றது அதே நேரம் புஸ்ஸி ஆனந்த் என்று சொல்லப்படுகின்ற செயலாளர் தான் அதை தீர்மானிக்கிறார். அதுவும் பல கோடிக்கணக்கான பணம் இறைக்கப்படுகிறது. அவருடைய சொந்த பணம் அல்ல என்பதையும் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அது மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியாக கூட இருக்கலாம், அதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு இப்பொழுது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கத்தை உடைக்க வேண்டும். திமுக அரசாங்கத்திலே பல குறைபாடுகள் இருக்கின்றன. அவர்கள் ஆனால் அதிமுக அரசாங்கத்தோடு ஒப்பிடும் பொழுது பணிகளை செய்திருக்கிறார்கள். இது காய்தல் உபத்தலட்ட விமர்சனம். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எடப்பாடி பழனிசாமி, எடப்புக்கு ஆடுகின்ற பழனிசாமியும் பன்னீர்செல்வம் இருந்து போட்ட தாஜாக்களை விடவும் செய்யாத பணிகளை விடவும் திராவிட முன்னேற்ற கழகம் பணிகளை செய்திருக்கிறது என்பது தமிழக மக்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் ஸ்டாலின் ஆட்சியிலும் சில சில குறைபாடுகள் இருந்தன. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒப்பிடும் பொழுது நேர்த்தியான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மிகவும் திட்டமான ஆலோசகர்கள், சிறப்பான அரச அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இதனை உடைப்பதற்கு இப்பொழுது மோடி அரசாங்கத்திற்கு திராவிட கட்சியை உடைக்க வேண்டும் என்பது மிக தெளிவானது. பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துல திராவிடம் இல்லை. இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா திராவிடம் பற்றி தான் அதிகமாக பேசப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படியான திராவிட கட்சிகள்லாம் கடந்த காலங்களிலே எல்லாம் பயணித்தது. ஆனால் திராவிடத்தை உடைக்க வேண்டும், திராவிடம் இருக்கக்கூடாதுன்றதை மிக தெளிவான அரசியல் நீக்கமான பணிகளை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல இந்த விஜய்க்கு பின்னுக்கு ஆழமாக மோடி இருக்கிறார் என்பது மறுப்பதற்கில்லை. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சிகளை உடைத்து இவர்கள் அதிலே ஒரு முதன்முறையாக தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மோடி அடாத பாடுபடுகிறார். அதற்கு ஏராளமான பணம் இறைக்கப்படுகிறது. இது விஜயின் சொந்த பணம் என்பது இல்லை என்பது 100% உண்மை. அதுவும் சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கு வருகிறது. ஏன்னா சனிக்கிழமை நான் சொன்னதை போல ஜோதிடர்கள் சொல்லியிருக்கலாம். அதே போல அவர் பேசுகின்ற வசனங்கள், வார்த்தைகள் எல்லாம் ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்டவை என்பது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இதயத்திலிருந்து பேசுவதில்லை. இப்ப சூர்யாவை எடுத்துக்கொண்டால் சூர்யா அகரம் அறக்கட்டளையை வச்சு பணி செய்கிறார். சூர்யா வரக்குள்ள சூர்யா தன்னுடைய வார்த்தைகளை விட சூர்யா அதுக்கான பணிகளை, சூர்யா தன்னுடைய பேச்சுக்களை, தன்னுடைய மக்களுக்கான ஆறுதல்களை சூர்யா செய்து வருகிறார். இப்ப பாலா கூட அந்த பணியை செய்து வருகிறார். பாலா கூட மக்களுக்கான பணிகளை செய்து வருகிறார். அதே நேரம் கருணாஸ் பணி செய்து வருகிறார். தமிழகத்திலே கருணாஸ் ஏராளமான பணிகளை கருணாஸ் செய்திருக்கிறார். அதே நேரம் கருப்பு எம்ஜிஆர் என்று போற்றப்படுகின்ற விஜயகாந்த் செய்திருக்கிறார். ஆனால் நடிகர் விஜய் தனது சொந்த பணத்தை செலவழித்ததில்லை. அது ஒரு பகிரங்கமான விமர்சனம். இப்பொழுது தேர்தல் வந்திருக்கிறது, மக்களுடைய வாக்குகளை சுருட்ட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகள் வேற கட்சிகள் எல்லாம் பல மோசமான கட்சிகளாக இருந்தாலும் இவர்களும் அதே லிஸ்டில் தான் சேர்கிறார். சொந்த பணத்தை அள்ளி செலவழிக்க வேண்டும் என்று வந்திருந்தால் இவர்கள் இப்படியான பிரச்சார கூட்டங்களை முன்னெடுத்திருக்க மாட்டார்கள் என்பது முக்கியமான விடயம். அதே நேரம் இப்போது 39 உயிர்கள் போயிருக்கிறது. விஜய் என்ன செய்ய போகிறார், அதுதான் முக்கியமான விடயம். அதாவது 8 சிறுவர்கள், பாருங்கள் நண்பர்களே, இது ஒரு சின்ன விடயம். எங்களுக்கு செய்தி போல தெரிஞ்சாலும் நண்பர்களே, செய்தி இல்லை. செய்தி எங்களுக்கு வாழ்க்கை, அந்த மக்களுக்கு வாழ்க்கை. அந்த மக்கள் விஜய் வரப்புகின்ற பொழுது மக்கள் திரள்வார்கள். அது அடிப்படையான விடயம். ஒரு பிரபலமான நடிகர் வருகின்ற போது திரள்வார்கள். ஆனால் இதனை முகாமைத்துவம் செய்திருக்க வேண்டிய கடப்பாடு விஜய்க்கு இருக்கிறது, விஜயுடைய கட்சிக்கு இருக்கிறது. இந்த இடத்திலே காவல்துறை அந்த அரசாங்கம் அனுமதி வழங்காவிட்டால் அது வேறு மாதிரி செய்வார்கள். அது வீதிகளிலே இப்படியான கூட்டங்களை இனியும் விஜய் நடத்துவாராக இருந்தால், விஜய்க்கு தெரியும், நடத்துவாராக இருந்தால் விஜய் மீண்டும் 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 வாக்கோடு தான் இருக்கிறார், மக்கள் மயப்பட்டவர் இல்லை என்பது பகிரங்கமாக தெரிந்துவிடும். ஏன்னா விஜய் தான் பேசல, புஸ்ஸி ஆனந்த் சொல்வதையும் அவருடைய தலைமைகள் சொல்வதையும் சொல்லுவாங்க. அந்த பிக் பாஸ் மாதிரி தான் இருக்குது பாக்குள்ள விளங்கு இந்த அரசியலை பாக்குள்ள. அப்ப இந்த விடயங்களை பார்க்கின்ற போது நண்பர்களே, இவர்களுடைய கீழ்மட்ட அரசியல் என்பது வெளிப்படையாகின்றது. தங்களுடைய வாக்குகளுக்காக எதையும் செய்வார்கள் என்பது வெளியிடைமலையாகின்றது நண்பர்களே. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது ஸ்டாலின் அதனை கூலாக காயடித்திருக்கிறார். ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவருடைய அமைச்சர்களை கொண்டு மிக லாகவமாக பணியாற்றி இருக்கிறார். அமைச்சர்களுடனே களத்துக்கு அனுப்பி தானும் இரவோடு இரவாக சென்றிருக்கிறார். இப்பொழுது ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஸ்டாலினும் மிக தந்திரமாக காய் நகர்த்துகிறார். ஸ்டாலின் அதில் கேட்ட கேள்விகளுக்கு சொல்றார், கைது செய்யப்படுவாரா விஜய் என்பதற்கு அவர் நாசுக்கா சொல்லியிருக்கிறார், அது நியமிக்கப்பட்ட குழு பதில் வழங்கும் என்று சொல்லி. அப்ப ஸ்டாலின் உடனடியாக கரூருக்கு சென்றது, அவர்கள் மிக தீவிரமாக பணி செய்திருக்கிறார். அதுவும் அந்த அன்பில் மகேஷ் என்று சொல்லப்படுகின்ற அமைச்சராக அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கார், தனியார் வைத்தியசாலையில் கூட இவர்கள் சிகிச்சைக்கு வந்தால் நீங்கள் இலவசமாக வைத்தியம் வழங்குங்கள், நாங்கள் பணத்தை தருகிறோம். இதெல்லாம் அந்த அரசியல் ரீதியாக அவர்கள் காய் நகர்த்திய பணிகள் வெற்றிகரமாக செய்திருக்கிறார்கள். அரசியலை ஸ்டாலின் வென்றிருக்கிறார். இதுல ஸ்டாலின் தான் வென்றிருக்கிறார் என்று தான் சொல்ல வேணும். நடிகர் விஜய் உடனடியாக அறிவித்திருக்க வேணும், பல கோடிக்கணக்கான பணத்தை நாங்கள் தருவோம், மக்களுக்கு லட்சக்கணக்கான பணத்தை தருவோம் என்று அறிவித்திருக்க வேணும். ஸ்டாலின் அறிவிக்கவில்லை. ஏறத்தாழ 12 மணித்தியாலத்துக்கும் அதிகமான நேரம் போயிருக்கிறது. மக்கள் உயிரிழந்ததுக்கு சும்மா வெறுமனே போடிப்போக்குத்தனமாக கதைத்தாரே உடைய விஜய் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நடிகர் விஜய் ஆறுதல் கூறியது மாத்திரமல்ல, அவர்களுக்கான இன்னும் பல பணிகளை அந்த குடும்பங்களுக்கு இழப்பீட்டை சரி வழங்க வேண்டும். உயிரை தர முடியாது விஜயால. ஆனா விஜய் இனி வரும் காலங்களிலும் இப்படியான பணிகளை செய்வாராக இருந்தால் தமிழக மக்கள் இவருக்கு அடி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு திறந்த வழி, அதாவது பொது போக்குவரத்து இடம்பெறுகின்ற வீதிகளில் பிரச்சார கூட்டங்களை விஜய் வைக்கக்கூடாது. வைக்கிறது வந்து பிழையான விஷயம். என்றால் எந்த ஒரு திட்டம், அதாவது மக்கள் 4-6 மணித்தியாலத்துக்கு முன்பே வந்து கூடுவார்கள், நிற்பார்கள், இருக்கிறது கூட கதிரை இல்லை. இப்படியான பணிகளை விஜய் செய்வாராக இருந்தால், இனியும் செய்வாராக இருந்தால், நான் சொன்னதெல்லாம் 100% அப்பட்டமான உண்மையாக, திட்ட தெளிவாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாக மாறிவிடும். ஆனால் நான் சொல்கிறேன், விஜய் இனியும் இந்த பணிகளை தொடர்வார், இருந்து பாருங்கள்.
விஜய்க்கு தேவை வாக்கு. இந்த விடயங்கள் பல நண்பர்களே, அவர் நடிப்பு வேறு, அரசியல் வேறு. அவர் சிறந்த நடிகராக இருக்கலாம், ஆனால் நடிப்போடு அரசியலை ஒப்புக்கொண்டு ரெண்டையும் சேர்த்து வைத்து உரையாடாமல் இதனை சரியாக விளங்கி கொண்டால் சாதாரண மக்களுக்கான விடயமாகத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். என்றால் இப்படியான சாதாரண மக்கள் உயிரிழப்புகளை எவராலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு குடும்பத்தில் ஒரு உயிர் போவது என்பது சின்ன விடயம் அல்ல. 39 உயிர்கள் நண்பர்களே, இன்னும் கூடலாம் என்று பேசப்படுகிறது. எனவே இந்த விடயத்திலே நடிகர் விஜய் அரசியல்வாதியாக இருந்து கொண்டு நடிகராக இருந்து சிந்திப்பதை விட மனிதராக சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. இந்த விடயத்தோடு நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.